வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு கேரே கைடன் குரு சேனல்லோட கல்லூரி சாலை எபிசோடில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா படிச்சுக்கிட்டே வேலைக்கு போகலாமா அதாவது இப்போ வந்து எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணியே சாரி வந்து நான் ரொம்ப ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் சார் நம்ம ஒரு ஹாஸ்டல் வந்தாச்சு போக வந்து இனிமே வந்து ஒரு நம்ம பேரண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய ஃபீஸ் கட்டி காலேஜில் சேர்த்து விட்டாங்க போக வந்து இப்போ நாங்கள் ஒவ்வொரு தடையும் வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம காசு கட்டோம்னா எங்களுக்கு சங்கடமா இருக்கு சார்னு சொல்லி நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நான் அந்த பார்ட் டைமாக வேலைக்கு போகலாமான்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க ஸோ அந்த பார்ட் டைம் இப்போ எங்களுடைய ஜென்ரேஷன் இருக்கும்போது இப்போ நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது எங்க பேரண்ட்ஸு எங்கள் ஜென்ரேஷனோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா எப்பா நீங்கள் காலேஜ் வந்து நாங்கள் சேர்த்து விட்டோம் உங்களை கரை வரை பொறுப்பு எங்கே இது உங்களுடைய வேலை வந்து நீங்க நல்லபடியா படிங்க நீங்க படிச்சு உங்களுக்கு அரசு சேர்க்கிறது எங்க பொறுப்புன்னு எங்க ஜென்ரேஷன் வர சொன்னாங்க பட் எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் நீங்க வந்து வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க ஒண்ணு நீட் இன்னொன்று வந்து ரொம்ப பெரிய விஷயமா பேஷன் சொல்லி வந்துருச்சு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட் டைம் அதாவது காலேஜ் டைம் முடிஞ்ச பிறகு ஈவினிங் வந்து ஃபைவ் டு நைன் சிக்ஸ் டூ டென் இந்த மாதிரி வந்து ஒரு சில ஷாப்ல போய் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒர்க் பண்றாங்க சோ இது ஒரு டைப் ஆஃப் ஒர்க் ஒரு சிலவங்க வந்து அதே பார்ட் டைம் டைமிங்ல வந்து இண்டிபெண்டா வந்து என்னது ஜொமேட்டா சுகி ஹூபர் இந்த மாதிரியும் பண்றாங்க ஏன்னா வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு செல் வந்த செல்லோட ரெவல்யூஷன் வந்த பிறகு ஏனிங்கான மெத்தடாலஜி வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஆச்சு ஸோ வந்து சம்பாதிக்கிறதுக்கான நிறைய பிளாட்ஃபார்ம் வந்தது அதே மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது குறிப்பாக வந்து சுகி ஜொமேட்டா இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நிறைய வந்து என்ன ஆச்சுன்னா டெலிவரிக்காக நிறைய அவங்களுக்கு நீடு இருந்தது அதே மாதிரி ஓலா ஊபர்லலாம் வந்து டிரைவிங்க்கு வந்து அவங்களுக்கு ஆள் தேவைப்பட்டது ஸோ இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்மளுடைய யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன செஞ்சாங்கன்னா ரைட் இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் நல்லா இருக்கே நம்ம ஏன் வந்து இதை ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னது ஸ்விக்கி ஜொமேட்டோவில் டெலிவரியாக இருக்காங்க ஹோலா ஊபரில் டிரைவரா இருக்காங்க நாட் ஓன்லி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸும் வந்து என்னது இந்த ஒர்க் பண்ணுறாங்க அது போக வந்து இப்போ நிறைய ஒரு சில மேரேஜ் அரேஞ்சர்ஸ் கல்யாணத்தில் போய் பார்த்தோம்னா அந்த மேரேஜ் அரேஞ்சர்ஸ்க்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஈவன் சாப்பாடு பரிமாறின இடத்துல கூட வந்து நிறையா வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு சாட்டர்டே சண்டே முகூர்த்தம் இந்த மாதிரி நேரத்துல போனீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு லம்ப் அமௌண்ட் அந்த அமௌண்ட் வச்சுக்கிட்டு வந்து சம்பாதிக்கிறாங்க அதே மாதிரி வந்து கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் வந்து நல்ல மெஹந்தி போடுவாங்க இந்த மெஹந்தி அந்த மேரேஜ் பங்க வாலண்டியர்ஸ் நிறைய இது பாத்தீங்கன்னா மேரேஜ் அரேஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருக்கும் அந்த ஸ்டால்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து வாலண்டியா போய் வந்து ஒர்க் பண்றாங்க அதாவது மாதிரி நிறைய பேர் வந்து என்ன செய்யறாங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹோம் டியூஷன் எடுக்கிறாங்க அந்த மாதிரி வந்து ஏர்னிங் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கு ஹோம் டியூஷன் எடுக்கிறாங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல வந்து நீங்க என்ன வேணாலும் வந்து நீங்க கம்ப்யூட்டர்ல வந்து டிஜிட்டல்ல வந்து நீங்க என்ன செய்யலாம் நிறைய வந்து ஏர்ன் பண்றதுக்கான ஆப்ஷன் வந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் இருக்கு அதே மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து வாலண்டரியா போறது அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இது எல்லாமே வேலை இருக்கு சார் வேலைக்கு போறது வந்து உங்க அகாடமிக் பாதிக்காத அகாடமிக் பாதிக்காத வேலைக்கு எதுவுமே தப்பவே கிடையாது நான் வந்து மேக்சிமம் வந்து வேலைக்கு போறது என்கரேஜ் பண்ணாதான் செய்வேன் ஏன்னா வந்து வேலைக்கு போகும்போது உங்களுக்கு வந்து உங்க பேரண்ட்ஸ் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து உங்களை படிக்க வச்சாங்க மணியோட உண்மையான வேலையை வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறீங்களே அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் இப்போ வந்து நிறைய பேர் வந்து பேஷனேட்டாவே ஒர்க் பண்றாங்க சார் அதாவது நான் வந்து நிறைய கண்டென்ட் ஈவன் வந்து எத்தனை பேர் வந்து யூடியூப்ல வந்து கண்டென்ட் பண்ணி நிறைய பேர் வந்து என்னது நிறைய வீலாக் பண்றாங்க நிறைய சேனல்ஸ் இருக்கு ஸோ அந்த மாதிரி வந்து யூடியூப்ஸ்லயே வந்து நீங்க என்ன சம்பாதிக்கலாம் போக வந்து சம்பாதிக்கிறதுக்கு சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி ஒரு சில காலேஜஸ் பார்த்தீங்கன்னா இப்ப சிவகங்கை சைட்ல ஒரு காலேஜ்லாம் வந்து நான் வந்து அந்த மாதிரி வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏன்னா அவங்க ஒரு இண்டஸ்ட்ரியல் பேக்ரவுண்ட் இருக்க காலேஜ் என்ன செய்யறாங்கன்னா அவங்க வாலண்டியராகவே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இண்டஸ்ட்ரியலோட கனெக்ட் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரியல் வந்து வெண்டாஸ் கிட்ட வந்து அவங்ககிட்ட வந்து ஈவினிங் பார்ட் டைம் சிக்ஸ் டு நைன் ஈவன் வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே இந்த மாதிரிலாம் வந்து நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுற காலேஜஸ் இருக்காங்க ஈவன் ஹாஸ்டலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து டிஜிட்டலில் வந்து நிறையா சம்பாதிக்கலாம் ஸோ அதனால் வந்து உங்கள் அகாடமி பாதிக்காத வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நினச்சிங்கன்னா நிறையா வந்து சம்பாதிங்க சம்பாதிக்கிறது தப்பே கிடையாது மீண்டும் கல்லூரி சாலை நிகழ்ச்சியில் வேறு டாபிக் பேசும் வரை லைக் கமெண்ட் शेअर सबस्क्राईब बाय